அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அவசர பண தேவைக்கான ஒரு வழிமுறை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் நம்ம வந்து நித்திகா தேவதையை அவங்கக்கிட்ட உதவியை கேட்டு எப்படி வந்து நம்ம அவசர பண தேவையை நாம் பூர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அது கீழே அதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைச்சிது அப்படின்னும் சொல்கிறவங்க இருந்தாங்க. சில பேர் வந்து எப்பொழுதும் போல் கேலி கிண்டல் பண்ணுறவங்களும் இருந்தாங்க. ஸோ இது வந்து அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கையை பொறுத்து தான் அதற்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த நித்திகா தேவதை அதை பற்றி நான் கேள்விப்பட்டதே கிடையாது, இப்போ தாங்க நான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த தேவதையை பற்றி சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன். பண வரவுக்கு, அதாவது செல்வ செழிப்புக்கு தடையில்லாமல் பணம் உங்கள் கைகளில் வரணும். ஒரு சுச்சுவேஷனில் இவ்வளோ பணம் தேவை அப்படின்னு உங்களுக்கு இருக்குது, ஆனால் அந்த பணம் உங்ககிட்ட கிடைக்கல அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் நித்திகா தேவதையை உதவிக்கு அழைக்கும் பட்சத்தில் அவங்க வந்து நியாயமான முறையில் வந்து நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அந்த பண தேவையை உடனடியாக எந்தவித தடையும் இல்லாமல் அதை உங்களுக்கு பூர்த்தி செய்து அந்த பணம் உங்கள் கையில் கிடைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஏற்கனவே நம்முடைய சேனலில் நம்ம என்ன மெத்தடில் நித்திகா ஸ்பிரிட்டை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். Spirit Nithika magic begins now, இல்லை angel Nithika magic begins now அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது நம்மளுக்கு நாள் இருக்குது, ஒரு மாதத்துக்கு அப்புறம் பணம் கொடுத்தா போதும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நம்ம இதை பயன்படுத்த போகிறது கிடையாது. ஒரு அவசர பண தேவை, அதில் நான் சிக்கியிருக்கிறேன், அந்த நேரத்துக்கு எனக்கு உதவி செய்வதற்கு வந்து எனக்கு ஒரு வழிமுறை வேணும் அப்படின்னு இருக்கிறாங்கல்ல, அவங்க இந்த வழிமுறையை பின்பற்றலாம். எந்த ஒரு வழிமுறையை பின்பற்றும் பொழுதும் நீங்கள் கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையை அதன் மேல் வைக்கும் பொழுது தான் அது உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை. நித்திகா அப்படிங்கிற அந்த தேவதையோட உதவியை கேட்க போகிறோம் நம்ம. எனக்கு இவ்வளோ பணம் அவசரமாக தேவை, ஸோ நீ எனக்கு தயவு செஞ்சு உதவி செய் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்க போகிறோம். அது மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். சில பேர் யோசிக்கலாம், எதுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணுங்க அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் யோசிக்கணும், இது வேலை செய்யுமா வேலை செய்யாதா, இல்லை நம்ம ஏமாந்து போயிடுவோமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். ஆனால் இது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு பண விரயம்லாம் உங்ககிட்ட இருந்து ஆக போகிறதே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் நம்பிக்கையோடு இதை செய்யுங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இந்த பதிவில் சொல்கிறோம், சரிங்களா? அதனால் முழு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் இப்படியே இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் நிறைய பேர் இதனால் நல்ல பலன் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை வந்து அதை விட மிக சக்தி வாய்ந்தது. நான் அதை செஞ்சு பார்த்தா அது எனக்கு பலன் தரல அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிமுறையை நீங்கள் செயல்முறைப்படுத்தி பாருங்கள். கை மேல் பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ வந்து ரெண்டு நாள் தான் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு இருபது லட்ச ரூபாய் ஒரு இடத்துல கட்டணும். ஸோ அதற்காக நீங்கள் எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்துருக்குறீங்க. ஆனால் வந்து சில தடைகள் தடங்கள் அதில் இருக்குது. அந்த பணமானது உங்கள் கையில் வரணும். அதற்கு வந்து நீங்கள் நித்திகா தேவதையை வந்து உதவிக்கு அழைக்கலாம். எப்படி வந்து நம்ம இந்த நித்திகா தேவதையை உதவிக்கு அழைப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிமுறையை மட்டும் நீங்கள் பின்பற்றுங்க. நீங்கள் வந்து இதற்கு குளிச்சுட்டு தான் செய்யணும், அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யக்கூடாது, தீட்டு காலங்களில் செய்யக்கூடாது, மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாது அப்படின்லாம் எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையவே கிடையாது. நடு ராத்திரியாக இருந்தால் கூட நீங்கள் இருந்த இடத்துல இருந்து, உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தாலும் சரி, பஸ்ஸில், ட்ரெயினில் எங்கே நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இருந்த இடத்திலிருந்து நீங்கள் தேவதை நித்திகாவை முழு நம்பிக்கையோடு இப்போ நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் அழைத்து பாருங்கள். நிச்சயமாக பலன் உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே ஒருத்தவங்க கிட்ட உதவி கேட்கும் பொழுது நம்ம வந்து அவங்க கிட்ட கட் அண்ட் ரைட்டாலாம் கேட்கக்கூடாது. கொஞ்சம் பணிவாக, கொஞ்சம் தாழ்மையாக, ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் இந்த ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு வந்து அவங்க கிட்ட நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி, எனக்கு இந்த ஒரு உதவியை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கரையாத மனமும் கரையும் அப்படின்னு, கல் மாதிரி இருக்கிற மனசு கூட கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நித்திகா கிட்டையும் அப்படி தான் நம்ம கேட்கணும். இப்போ கேட்க வேண்டிய சரியான வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Nithika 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 please help me, I need ten lakhs. இதே மூணே மூணு வரிகள் தான். முதல் வரி நித்திகா நித்திகா நித்திகா, மூணு முறை சொல்லிடுங்க. இரண்டாவது வரி ப்ளீஸ் ஹெல்ப் மீ. இப்போ உங்களுக்கு பதில் வேற யாருக்காவது ஒருத்தர் பண சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கிறாரு, அவருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அவருக்கு வந்து இதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. ஸோ அவருக்காக நான் இதை செய்யறேன் அப்படின்னா please help Ravikumar, please help Rajasekar, please help Prabhakar அப்படின்னு அவங்க பேரை நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? பிர Prabhakar need twelve lakhs, Ravikumar need twenty five lakhs அப்படின்னு நீங்கள் அதை மாதிரி நீங்கள் ஃப்ரேம் பண்ணிக்கணும். அது ஆண் பெயராக இருந்தாலும் சரி, பெண் பெயராக இருந்தாலும் சரி. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். Nithika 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 please help Ravishankar இல்லை Ravikumar, Ravikumar need twenty five lakhs அப்படின்னு நீங்கள் இந்த மூன்று வரிகளை மட்டும் நீங்கள் வாய் விட்டு, அதாவது கொஞ்சம் சத்தமாகவே இதை நீங்கள் உச்சரிக்கலாம்.
என்ன காரணத்துக்காக வேண்டும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து நித்திகா தேவதையிடம் தெரிவிக்கலாம். அவர் வந்து காலேஜ் ஃபீஸுக்காக இதை கேட்குறாரு அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளாரையே அதை வந்து அந்த விஷயத்தை நீங்கள் நித்திகா தேவதையிடம் கன்வே பண்ணுங்க. அவங்க பையன் காலேஜுக்காக இதை அவர் கேட்குறாரு, பையனை வெளிநாட்டு அனுப்புறதுக்காக அவர் கேட்குறாரு, வீடு கட்டுவதற்காக இதை கேட்கிறார், அல்லது வந்து பெண்ணோட கல்யாணம், பையனோட கல்யாணத்துக்காக இதை கே கேட்குறாங்க, அவசர மருத்துவ செலவு அதற்காக இந்த பணத்தை அவர் கேட்கிறார். ஸோ நியாயமான ஒரு காரணம் இருக்கிறது, நீங்கள் பணம் கேட்பதற்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக நித்திகா தேவதை அதை வந்து நிறைவேற்றியே தருவாங்க. ஸோ நான் இப்போ இன்னொரு தடவை சொல்லிடுறேன், இதே மாதிரியே நீங்களும் கேளுங்க. இந்த மூணு வரியை நீங்கள் எத்தனை தடவை சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு கவுண்டே கிடையாதுங்க. அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் எத்தனை முறை வேணாலும் நீங்கள் உச்சரிக்கலாம். ஒரே ஒரு முறை மட்டும் உச்சரித்தால் போதுமா? அப்படியும் போதும். இல்லைங்க நான் ஒரு பத்து தடவை பதினஞ்சு தடவை உச்சரிக்கலாமா? நீங்கள் எத்தனை முறை வேணாலும் உச்சரிங்க. அந்த நல்ல பலன் கிடைக்கிற வரைக்கும், அது ரெண்டு நாளாக இருந்தாலும் சரி மூணு நாளாக இருந்தாலும் சரி, நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த மூன்று வரிகளை நீங்கள் உச்சரிங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Nithika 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 please help Prabhakar, Prabhakar needs ten lakhs. Nithika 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 தயவு செய்து பிரபாகருக்கு உதவி செய்யுங்கள், பிரபாகருக்கு பத்து லட்சம் பணம் வேண்டும். ஆங்கிலத்திலையும் சொல்லலாம், தமிழ்லையும் சொல்லலாம். நித்திகா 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 தயவு செய்து பிரபாகருக்கு உதவி செய்யுங்கள், பிரபாகருக்கு பத்து லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு இதை உரக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன காரணத்திற்காக வேண்டும் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக கைமேல் பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் செய்து பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.